அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டியநகர், திருப்பூர். இங்கு இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று அன்னதானம் சிறப்பாக நடந்தேறியது. அன்பு உறவுகளே, அதற்காக நிதியுதவியாக மலேசியாவில் இருந்து அன்பு லதா அம்மா அவர்கள் அழைத்து பேசி அதற்கான நிதியை கொடுத்திருந்தார்கள். லதா அம்மா அவர்களின் மாமியார், கணவரின் தாயார் நினைவு நாளாக நாளை இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறுகிறது. அந்த ஆத்மா சாந்தி அடைந்து இறைவன் சந்நிதியில் இருக்குது என்று நம்பிக்கையோடு நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். லதா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல உங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷங்களில் ஏழை எளிய மக்கள் உண்ண வேண்டும், இறையருள் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து உங்களால் முடிந்த நிதி உதவிகளை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுப்பதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம்.